சமையக்காரர் வர்றாப்புல, அவர் தான் வந்து ஆக்க போகிறாப்புல, டெஸ்ட் பண்ண போகிறாங்கன்ட்டு இன்னும் வரலை. எப்படியும் 3 ஹவர் வேணும் சமைக்க எல்லாம் முடிக்கிறதுக்கு. சமையக்காரன் காணுமே, தூங்குறாப்புலையோ? ஹாய் நண்பா, சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னாக்கா, காலையில் சமையக்காரன் வரணும்னு சொன்ன நண்பா, வரல நண்பா, நமக்கு கம்பியை நீட்டிட்டாரு. ஹாய் நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும், good morning, have nice day. நண்பா, இன்னைக்கு ஒரு குட் நியூஸு. சீக்கிரம் சொல்லுடா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சொல்கிறேன். சமையல்காரர் இன்னைக்கு வர்றாரு வீட்டுக்கு, ஒரு சமையல்காரர். ஆமாம், எப்படின்னு சொன்னாக்கா, மேடம் சொன்னாங்க, எப்பா சமையல்காரர் காலைல வர்றாப்புல, நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்துக்கு முன்னால் வந்துட்டாருனாக்கா ராமுட்ட சொல்லிடு, வெயிட் பண்ண சொல்லி. திவானியால் பாபா வந்து பாஸ் எந்திரிச்சு வந்து அவரை பார்க்கணும். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து டெஸ்ட் வைக்க போகிறாங்க. டெஸ்ட்னா என்ன, ஏதோ மட்டன் கிட்டனை கொடுத்து செக் பண்ணுறது தான், மற்றபடி அந்த டெஸ்ட்டு தான், வேறு என்ன டெஸ்ட்டு? கையில் பேப்பரை கொடுத்து கொஸ்டின் மார்க் கொடுத்துருந்தா 10 கொஸ்டினில் எனக்கு இத்தனை தான் ஆன்சர் பண்ண அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அந்த இதெல்லாம் கிடையாது. டக்கூஸ் எப்படி செய்வேன், மஜ்பூஸ் எப்படி செய்வேன், அதுதான் சொல்லுவாங்க. ஓகே, அதுதான் குட் நியூஸு. அப்பா தப்பிச்சிட்டேன்டா, வரட்டும் தப்பாக், நல்லபடியாக சமைச்சு காட்டியிருப்பா ராசா, என்ன இதுலேருந்து காப்பாற்று ஆண்டவா. ஏண்டாக்க தெரியும் என்னுடைய வழிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய பழைய வீடியோவில், ரொட்டீன் my லைஃப்பில். ஸ்கூலுக்கும் போகணும், சமைக்கணும், அதை தூக்கிட்டு வேற போகணும், அங்கே கொண்டே கொடு, இங்கே கொண்டே கொடு, அப்பப்பப்பப்பப்பப்பப்பப்பா பெரிய இது. அதனால அதான் குட் நியூஸ்ன்னு சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் Settai traveller, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கேன்டா ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நண்பா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சம்பவங்களை அப்படியே லைவ்ல போட்டு காட்டுறேன். ஓகே நண்பா, see you, good morning, have nice day. School விட்டு வந்தாச்சு. ஸ்கூல் விட்டு வந்து டீ, ஒரு கொரோசன் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. சமயக்காரர் நான் சொன்னேன்ல, சமயக்காரர் வர்றாப்புல, அவர் தான் வந்து ஆக்க போகிறாப்புல, டெஸ்ட் பண்ண போகிறாங்கன்ட்டு இன்னும் வரலை. எங்கே போய் கிடக்கிறாருன்னு தெரியல அந்த சமயக்காரர். அண்ணா வந்துடுண்ணா, காப்பாத்தண்ணா, வேலைண்ணா, சீக்கிரம் வாண்ணா, நீ வரலன்னு சொன்னாலும் டக்குன்னு நான் சட்டியை ஏற்றிடுவேண்ணா, சீக்கிரம் வாண்ணா. வெயிட் பண்ணுவோம். பாஸு கூப்பிட்டாப்புல, கூப்பிட்டு ஆள் வந்துச்சான்னு கேட்டாப்புல, இன்னும் வரலை சார், கொஞ்சம் வெயிட் பண்ணு பார்ப்போம்னு சொல்லியிருக்காப்புல. லேட் ஆகிடுச்சுனாக்கா சட்டியை நம்ம ஏற்றுருவோம். ஏன்னாக்கா அவங்களுக்கு 1 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆகணும் பாஸுக்கு. நான் ஸ்கூலுக்கு வேறு போகணும். மணி இப்போ 8:30 8:45 ஆச்சு. எப்படியும் 3 ஹவர் வேணும் சமைக்க எல்லாம் முடிக்கிறதுக்கு. சமயக்காரன் காணுமே, தூங்குறாப்புலையோ? பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். ஐ ஆம் வெயிட்டிங்.
ஹாய் நண்பா, சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னாக்கா, காலையில் சமையல்காரன் வரணும்னு சொன்ன நண்பா, வரல நண்பா. நமக்கு கம்பியை நீட்டிட்டாரு. ஆஹா சேட்டை சந்தோஷமாக அலைஞ்சியடா அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. சமையல்காரன் வருவான், இந்த வேலையை சமையல்காரன்ட்ட கொடுத்துடலாம், அடுத்து நான் டிரைவிங் வேலை மட்டும் செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் சமையல்காரன் வரல, டெலிஃபோன் எடுக்கலை, என் பாஸ் சூடாக இருக்கார். இப்போ நான் வந்து சமையல் செஞ்சுட்டு நான் குளிக்கிறவன் குளிக்கலை, அந்த சமையல் ட்ரெஸ்ஸோட இப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன். ஆஹா, இன்னைக்கு சமையல்காரர் இப்படி பண்ணதுனால பாருங்கள், சாப்பாடு ஒன்றும் ரெடி ஆகலை, அப்படியே ஆஃப் பண்ணி போட்டேன். அடுப்பில் கிடக்குது, ஆஃப் பண்ணி போட்டேன். நீ போயிட்டு வந்து தான் நான் வந்து போயிட்டு வரத்துக்கு எப்படியும் 1.75 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அதனால் இப்போ நான் போயிட்டு வந்தால் இப்போ சமையலில் இறங்கணும் திரும்பி. அந்த சமையல்காரர் பண்ண வேலை எல்லாத்துக்குமே பிரச்சனை. ஷப்பா, இப்போ ஸ்கூலுக்கும் லேட் ஆச்சு, ஸ்கூலுக்கும் போகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாரி நண்பா. ஓகே, நான் போயிட்டு வந்து உங்களை நான் எல்லாம் மீட் பண்ணுறேன். சும்மா கிரிச்சு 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 இன்னைக்கு வேலையை முடிச்சிருவோம். I can இன்ஷா அல்லா, எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். Wait and see. Hi நண்பா, குட் ஈவினிங். இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன் நண்பா, குளிக்க கூட இல்லை. இன்றைக்கி அந்த சமயக்காரர் வர்றேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாப்புல. ஆசையாக இருந்தேன், ஓடோடி வந்தேன், என்னை அப்படி ஏமாற்றி விட்டாரு. ச்சே, உண்மையில மனசு கஷ்டமாக இருக்குது. என்னன்னு தெரில. நான் இன்னைக்கு வருவார், பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நாம வேலையை நம்ம பார்க்கலான்னு பார்த்தாக்கா அவரும் வரலையே. இப்போ என்ன பண்ணுறது? இந்த Video பார்க்குற நண்பர்கள் யாராவது சமயக்காரர் உங்களுக்கு யாரும் கைவசம் இருந்தாங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே நண்பா, அடுத்து வந்து நமக்கு டியூட்டி ரெடி ஆகிருக்குது. மகரிப் தொழுதுட்டு நம்ம எங்கே போகிறோம்னாக்கா ஓப்ரான்னு சொன்னாக்கா குவைத் சிட்டியில் உள்ள மாலியாவில் சர்ச்சு, கத்தோலிக்க சர்ச்சுக்கு எய்தாப்பில் இருக்குது அந்த ஓப்ரா சிட்டி. அதாவது வந்து ஒரு பிரம்மாண்டமான அரங்கம். அதுக்குள்ளே வந்து காஃபி ஷாப், அது வந்து ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. அங்கே வந்து மக்கள், அதாவது இந்த ஊர் மக்கள், அரபு நாட்டவர்கள், அரபிக்காரங்க எல்லாருமே அங்கே போவாங்க. ஏண்டாக்கா அங்கே வந்து பாட்டு கச்சேரிகள், அரபி பாட்டு கச்சேரிகள் நடக்கும். டிக்கெட் விலையெல்லாம் சும்மா தாறு மாறாக இருக்கும். சும்மா 5 தினார் 10 தினார்லாம் கிடையாது, நூற்று கணக்கில் இருக்கும். பிரபலியமான பாட்டுக்காரங்க, சிங்கர்ஸ் தான் வந்து பாட்டு பாடுவாங்க. அதை பார்க்குறதுக்கு ஏதோ இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து எல்லாரும் போகிறாங்க. யாருது யாரோ போகிறாப்புல டிரைவர், நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ வந்துட்டு போகிறாங்க. ஆமாம், அதை இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே ஃபேமிலி எல்லோரும் போகிறாங்க போல இருக்குது. அது நம்ம வீட்டிலேருந்து பசங்களும் மேடமெல்லாம் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே கொண்டுட்டு விட்டுட்டு வரணும். நான் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து அந்த Video போடுறேன். அந்த ஓப்ரா ஒரு சமயம் நம்ம உள்ளே போக முடியாது, ஏன்னா அவங்க நான் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க எல்லாம் போயிட்டு வா, நான் டெலிஃபோன் அடிக்கிறேன் அப்படிம்பாங்க. அந்த போகிற என்ட்ரன்ஸு, அந்த பார்க்கிங் வேணால் நான் அந்த இடத்துல நான் உங்களுக்கு Video போடுறேன். சர்ச்சுக்கு, அதாவது கத்தோலிக்க சர்ச்சுக்கு முன்னால் இருக்குது, ஆப்போசிட், அந்த ஆப்போசிட் எய்த்தாப்பில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஒரு மாதிரி அந்த சில்வர் கலரில் அந்த பில்டிங் வந்து இருக்கும். நட்சத்திர வடிவில் கூட இருக்கும் வெளியேன்னு பார்க்குறப்ப. அந்த கடற்கரைக்கு எய்த்தாப்பில் இருக்குது. அந்த கடற்கரைக்கு எய்த்தாப்புலையும் இங்கிட்டேருந்து பார்த்தாக்க சர்ச்சுக்கு எய்த்தாப்புலையும் இருக்கும். வாங்க நண்பா, இன்றைக்கி நம்ம அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு Video போடுறேன். அப்படியே சும்மா கிரிச்சு கிரிச்சு இந்த வேலையை முடிச்சிருவோம். அடுத்து என்ன வேலை இருக்குன்னு தெரியல. அடுத்து அவங்களை எத்தனை மணிக்கு எடுக்கணும்னு தெரியல. அவங்க டெலிஃபோன் பண்ணுவாங்க வர சொல்லி. அந்த நேரத்தில் நம்ம போகணும். எப்படியும் ஒரு சமயம் 11 மணியா 12 மணியான்னு தெரியல.
இன்னைக்கு சிவராத்திரி தான். ஓகே நண்பா. நண்பா, நம்ம இப்போ வந்து இந்த ஓப்ரா பார்க்கிங்கில் நம்ம பாஸோட ஃபேமிலி எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டோம். நம்ம ஓப்ரா பார்க்கிங்கில் இப்போ நிற்கிறோம். சீக்கிரமோ சீக்கிரமோன்னு சொன்னாங்க. சீக்கிரம் வந்தாக்க இங்கே அவ்வளோக்கு இன்னும் வண்டி வரல, எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். இப்போ வந்து நம்ம ஓப்ரா பார்க்கிங் இது அந்த கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்குது அந்த பார்க்கிங். மியூசிக்கல் ஷோ நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் போகிறாங்க. நீங்கள் மேலே பார்க்கணும்னு சொன்னாங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நான் மேலே போயிட்டு நான் Video போடுறேன், அதோடைய வெளி தோற்றத்தை நான் போடுறேன். இப்போ இதான் நண்பா இந்த ஓப்ரா. முன்னால பாருங்க, அப்படியே லைட் ரவுண்ட் ரவுண்டா லைட் தெரியுது பாருங்க. இதுதான் அந்த ஓப்ராவுடைய வெளி தோற்றம். இது இங்கிட்டு வந்து கடற்கரை, இங்கிட்டு வந்து கடற்கரை. இதுதான் இந்த ஓப்ரா. எப்படி பாருங்க, எப்படி அழகா இருக்கு பாருங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து எல்லாமே இருக்கு, ரெஸ்டாரண்ட், காபி ஷாப் எல்லாமே இருக்கு. இதுதான் இந்த ஓப்ரா பில்டிங். பாத்தீங்களா? இங்கிட்டு கடற்கரை, இது கடற்கரை. இங்க என்னமோ பார்க்கிங் செய்யறாங்க, இது இப்ப அடைச்சு வச்சிருக்காங்க. இப்ப இங்கிட்டு திறந்துருக்கு பாருங்க. இது கடற்கரை. கடற்கரைக்கு எய்தாப்புல தான் இந்த ஓப்ரா. இது வந்து இந்த ரோமன் கத்தோலிக்க சர்ச். மாலியா சிட்டில இது பெரிய சர்ச். இதுதான் ரோமன் கத்தோலிக்க சர்ச் பாருங்க. இதோடைய தோற்றம் இது. ஏற்கனவே நம்ம இதுல Video போட்டிருப்போம், நம்ம சேனல்ல போய் பாருங்க. அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ஓப்ரா பில்டிங் போறது. மற்றபடி செரட்டோன் ஹோட்டல், இது செரட்டோன் ஹோட்டல் முன்னால வருது பாருங்க. இது செரட்டோன் ஹோட்டல், இதற்கு பாருங்க செரட்டோன் ஹோட்டல். செரட்டோன் ஹோட்டலுக்கு எய்தாப்புல இருக்குது இந்த ஓப்ரா. இப்போ நாம வந்து மணி கரெக்டாக 10:30 ஆச்சு. இப்போ கால் பண்ணியிருக்கிறாங்க, 11 மணிக்கு பாட்டு கச்சேரி முடியுதான். நம்ம போனோமே ஓப்ரா ஃபேமிலி, வேறு ஃபேமிலி, பாஸ் ஃபேமிலி எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிட்டு வந்தோம்ல, அங்கே போய் நம்ம பிக்கப் பண்ண போகணும். போகிற வழியில் நம்ம பங்க்ஸ் பாய் கடையில் பங்க்ஸ் பெட்ரோல் பம்பில் வந்து பெட்ரோலை போட்டு இப்போ நேராக நம்ம அங்கே போயிடுவோம். அங்கே போயிட்டு சும்மா கிட்டு கிட்டு முடிச்சுட்டு அங்கே எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு திருப்பி வந்துட்டு கொண்டாந்து இறக்கி போட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கம் தான். இப்பயே பாருங்கள் கண்ணெல்லாம் சொக்குது. 10:30 ஆச்சு. அங்கே போயிட்டு 11 மணிக்கு வர்றாங்களா 11:30க்கு வர்றாங்களான்னு தெரியல. 11 மணிக்கு விடுன்னு சொல்கிறாங்க. எப்படியும் வீடு வந்து சேர்றதுக்கு 11:30 ஆயிரும். எல்லாத்தையும் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு எப்படியும் 12 மணி ஆயிரும். தூக்கம் வர்றதுக்கு 12 2 படுத்து அப்படி 12 12:30 ஆயிரும். இப்படி தான் போகுது டெய்லி. ஓகே நண்பா, see you. அங்கே போயிட்டு நான் போடுறேன். நண்பா வந்தாச்சு. அவங்க 11 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மணி இப்போ 9:45 9:50 ஆச்சு. இன்னும் வரலை. இன்னும் கூட்டமெல்லாம் உள்ள எல்லாம் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. இன்னும் இதெல்லாம் விடலை, இன்னும் பாட்டு கச்சேரி இன்னும் முடியலை. எல்லா வண்டியும் பார்க்கிங்கில் கிடக்குது. பார்ப்போம்.
ஓகே நண்பா, இவங்க இப்போ வரமாட்டாங்க போல தெரியுது. மணி 11 ஆச்சு, இன்னும் யாரும் வெளியே வரலை. எப்படியும் வீட்டுக்கு போகிறதுக்கு 12,000 நினைக்கிறேன். நீங்களும் வெயிட் பண்ண மாட்டீங்க. எபிசோடு என்னோட முடிச்சுக்கிடுவோம். Good night, see you tomorrow இன்ஷா அல்லா. உங்கள் Settai traveller. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, சி you. இன்றைக்கி தப்பாக்கும் வரல, அவரும் கம்மியாக நீட்டிட்டாரு. நாளைக்கு தான், நாளைக்கு ஒரு ஏதோ தப்பாக்கு புதுசாக வர்றாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். நாளைக்கு பார்ப்பேன் இன்ஷா அல்லா. See you tomorrow, good night.